நான் உரைத்த வண்ணம் வந்தடைந்து விட்டேன் பொற்தாமரை குளம். இங்குதான் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஆனா ஒருவர் கூட காணவில்லையே. சரி, அவர்கள் வருவார் எதிர்பார்க்கிறேன்.
கபில புத்துட்டாங்க கண்ணில நான் மாட்டிக்கின்னு தவிக்கிறேன். தக்காளி பழமா பிழிஞ்சிட்ட என்ன மனச மின்னாட்டம் ஆக்கிட்ட பொண்ணு உசுனி சீரீர நாகினி போல கை கத்துத்திரண்டி உன் பின்னால
வாடியா வாடியா குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடியா வாடியா குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி.
என் மைமா பேரு தாண்டா கல கபில புத்துட்டா குஞ்சில.
வந்தவொடனே அசிங்கமான வார்த்தை பேசுற. டேய், எங்க போற? என்ன வார்த்தை பேசுற? தம்மா துண்டல என்ன கேக்குது பரியாது? என்ன
ஏதோ நான் தொத்து வாங்கி முடியாது தெரியாது சொல்லிட்டேன்.
தொத்து வாய் முண்டமா? நீ என்ன தொத்து வாய் முண்டா? என்ன பேச்சு பேசுற?
இதுக்கு அப்புறம் அச்சா உனக்கு மரியாதை கேட்டுக்கோ.
பாரு, என் கோத்தான்றா என்ன
அட உனக்கு என்னடா மரியாதை?
மரியாதை கொடுக்க மாட்டியா?
உனக்கு என்ன மரியாதை?
என்னடா வந்ததை வராத கீழே இருக்கிற? இப்பதானே வந்த நீ,
ஏதா
இப்பதானே வந்தா, அதுக்குள்ளே கீழே இருக்கிறா?
இப்பதான் வந்தா ஒருத்த வந்தது வரத்து சுத்த பண்ணி கீசா கீழே இறங்காத எங்கடா இருப்பாங்க?
பாரு, இதுக்கும் கோத்தான்றாமா? டேய் எம்மா, யாரு பாரு,
போயிடு, தூக்கி அடிப்பேன். போயிடு அட்ட
யாரு என்ன கேக்குறா? ஒழுங்கா ஏறி மேல வந்து கீழே இறங்கி வந்த
வர முடியாது போட.
வர முடியாது. போடா, என்னடா போடா வாடான்றா? எங்க போற?
டேய் அடங்க ஆட்டாட வர முடியாது போட.
என்னடா செவிலியா பசங்களை கட்டி எடுக்கிறீங்க?
ஆடு மேய்க்க வர முடியாது. என்ன ஆடு மேய்க்க வர முடியாது? என்ன ஆடு மேய்க்க வர முடியாது? ஏய், ஒழுங்கா கீழ் மேல ஏறி வசிக்கிறா, வாடா சீக்கிரம். எங்க பாக்குற? எங்கடா பாக்குற? ஏறி வந்து ஒழுங்கா சொல்றேன் நான் மடையனு. வாடாங்க. டேய், என்ன போற? எங்க பாக்குற?
என்னடா பண்ண பாடு?
வந்தது நான் கோத்தம் மாமா, நான் அவனை போய் கேட்டா என்ன வந்து பாடுறேன்? அவனை போய் என்ன கேட்குவான்? போடாடா போடா,
வாரா.
போய் என்னன்னு கேள அவன.
ஏய் எங்க வா. அவர் வயசு நான் ஓத்த உங்க அம்மான்னு கேக்குறியா?
ஒருத்த பேசுற புடிச்சி அறுத்துருவேன்.
ம், என்னடா பண்ணுவா? அவனை என்ன பண்ணுவா? அர்த்தம் பண்றான் பாரு.
நானா நான்
ஆமா
என்ன கேட்டவனா என்ன பண்ணுவ?
எப்ப
என்னடா
என்ன மச்சான் அடிப்பான் பழுக்குதா?
நான் உனக்கு மச்சான் இல்லையா? நான் உனக்கு மச்சான்
எவனை மதிக்கிறான்? வாழைக்கிறான் வளரக்கிற எம்மா உன்
ஒருத்த பேசாத சூத்தாடுத்துருவேன்.
என்ன பண்ணுப்பார்? ஐயோ, என்ன அரக்கத்திலே இருக்கிறாவா?
போயிட்ட
சூத்த அறுத்து சூப்பு வச்சு குடிச்சிடு.
ஏய் சை எவன்டா?
அவனை முளைச்சி மூணு ஏழுல வரல, என்ன கேக்குது பாராது?
எம்மா பையன் என்ன கேட்குறான் பாரு, ஓத்தான்னு கேட்குறான்.
ஓத்தா உங்க அம்மாட்டாடாப்பா. அட அவன் கேட்கறான், நீ வந்து கேட்கறானா?
கேட்குறான் அவன் கூட போய் சண்டை போடத்தானா?
ஒழுங்கா ஏய், எதுக்கு வந்த நீங்க?
டேய் ஆட்டாடு தானே கொண்டு வந்த.
ஆமாண்டா.
ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடித்து கடா கொண்டு வந்த.
வா அடி வா அடி வா வா.
ம், இது இதுக்கும்
நான் தான் ஏமாந்த பையன்.
ஓத்தாண்டா பார்க்கலாம். ஏய், அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட ஓடிப்பேன் உன்னை.
என்னத்துக்கா
சும்மா இல்ல, பணம் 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 கொடுத்துக்கிறேன்.
பணம்?
யார் யா ஓத்தா ஓமான்னு கேட்குறான்? யார் யா பணம் கொடுக்க சொல்றீங்க?
நீ கொடுக்க சொன்ன பணத்தை கட்டு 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 கட்டா கொடுத்துக்கண்டா.
எவ்வளோ கட்டு கட்டாவா?
ம், ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
எவ்வளோ கொடுத்துக்கிற? ஆ ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன்.
ஆமாண்டா, இருபது கட்டுற மடையனே.
நான் ஒரு பதினஞ்சு கட்டு இருக்குமா?
டேய், பணத்தை இங்க வச்சுட்டேங்கன்னா ஓடிப்போடு.
டேய் பணத்தை யாரன்றா குத்த?
ம், இது கூட மிரட்டுறான் பாரு, பணத்தை வாங்கினேன் மிரட்டுறான் பாரு.
என்னடா அண்ணா?
என்ன
ஏய்
என்ன என்னடா
என்ன டூம் லைட்டு தூக்குறாமா?
வாய வாயத்தோர
இல்லைப்பா, நம்ம ரிட்டையர்மெண்ட்ல இருக்கிற ஒரு ரத்தம் ஓட்டம் ஓடுது இப்போ.
நம்ம என்ன சேர்க்காத, உன்ன மட்டும் சொல்லு. ரிட்டையர்மெண்ட் நீ தான் ரிட்டையர்மெண்ட். என்ன வந்து சேர்க்குற?
நான் தான் வயசாகுது உனக்கு.
Twenty five.
ஆ
ஐம்பத்தி ரெண்டா?
டேய், பணத்தை நீ கேட்டடா, வீட்டை தேடி வந்த, வீட்டுல ஆள் இல்லடா.
ஓ ஆ
ஆள் இல்லை.
பணத்தை இவங்க அம்மாட்ட தான் நான் கொடுத்தேன்.
அம்மாண்ட மம்மி மம்மி
பணத்தை எங்க அம்மா வேண்ட?
பணத்தை கொண்டு வந்து, ஆமா, நான் உங்க அம்மாட்ட கொடுத்தேன்.
ஆ யாரு?
இதுக்கு சாட்சி யாரு? உன் மனைவி கன்னி மங்கள மீனா.
கன்னி மங்களம் மீனா, கன்னி மங்களம் மீனா.
பணத்தை வச்சுட்டு எங்கடா போய் பொறுக்கு போ.
டேய் பணத்தை எங்க அம்மா வேண்ட கொடுத்த.
ஆ
இதுக்கு சாட்சியா மண்டாட்டி மீனா.
மீனடா.
இவளுங்க ரெண்டு பேர் தானே ஒருத்தாளுக்கு நச்சுக்கிடா.
ஆ
பாபா டேய் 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 டேய், இங்க வா இங்க வா.
ஏய் என்ன பேசி பேசுறான் பாரு.
என்னடா எங்க அம்மா கொண்டு நச்சுக்கோ.
யாரா? அம்மாவியா?
டேய் அச்சுக்கடா.
உங்க அப்பா போய் எங்க அடிக்கிறது?
டேய்
அவன் என்ன கேட்கறான், நீ என்ன கேட்கறான்? பணத்தை அங்க கொடுத்து என்ன வந்து என்ன அடிக்கிற கேட்கறான். அங்க
அம்மா கொடுத்து நான் அடி சொன்னான்னா
டேய் வா வா, பணத்தை வச்சுட்டு எங்கன்னா ஓடி போடு.
டேய் பத்தாள் கூட நச்சுடா, நான் கிளம்புறேன்.
ஆமா, இவ்வளவு கௌரவமா ஓடுறியா?
ஆ
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அடங்கோத்த கேட்டா கேள்வி.
இதுக்கும் கோத்தாடா,
வாடா என்ன அதுக்கு பேசாமி.
எல்லாத்துக்கும் கோத்தா கோத்தா கேட்கறான்.
ஏய், இது எதுக்கு?
ம்
இது சுத்த வேஸ்ட்.
கலைதேவியா?
ஏன் சுத்த வேஸ்ட்.
ஆ மச்சான், வேஸ்ட்டு தான் மச்சான்.
நான் மச்சான் உனக்கு
இந்த பனியில கூத்தாடலன்னா நம்மளை எவன் அடிச்சான்னு சொல்லு.
இதோட பெஸ்ட்டு.
ஆமா.
எத்தனை பேர் வராங்க மடையனை இதை பார்க்கறதுக்கு. டேய், இது போய் பெஸ்ட்டுடா.
ஏய், இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
ம் அடா போடா.
அட, அவர் வாஜாருக்கு தெரியும். வாஜாரா வாஜாரா,
இதை விட்டா அவனுக்கு ஆயிரத்தி எட்டு தொழில்.
நல்லா இருப்ப, நல்லா இரு,
என்னை வளர்த்து வச்ச தெய்வமே.
யார் இவரா?
கையை கட்டுறா பாடிய வாஜார் நின்று பேசுறாரு.
யாரு இவர்? அவனை வளர்த்து விட்டாரா?
ஐயா பேசலாங்களா?
நல்லா இருப்ப, நல்லா இரு. பேசு பேசு பேசு.
ஐயா வாஜாரே, எப்படி அப்பையா வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவப்பழம் வித்தங்கண்ணா.
அட பேசுப்பா.
போனா போதுன்னு கம்பெனியில் சேர்த்தா நம்ம சூத்துல நேரம் உரிக்கிறாமா அவன்.
அங்கதான் உரிப்பான, வேற எங்க உரிக்க மாட்டான். ஏய், பணத்தை வச்சு நான் ஓடி போடு.
ஏய், என்ன வேலை?
என்ன வேலை தெரியும் உனக்கு? ஆ ஐயோ, உனக்கு ஒரு சிசிங்கிறாரு அவரு பிள்ளை அவரு.
என் சிசி புள்ளைய கேளு. ஆமாங்க.
நீ குரு, நான் உனக்கு சிஷியா. ஐயாவுக்கு என்ன வேலை தெரியுமா?
இதுக்கு முன்னே வேலை செய்ய தெரியுமா உனக்கு?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஐயாவுக்கு என்ன வேலை?
என்னது என்னது?
என்ன வேலை?
நம்மளை டொம்க்கு வாங்கலம்மா வாங்கலம்மா போய் வருவோம். ஓ மரகரா, எத்தனை நாள் போடுற?
கடமை குப்பை கட்டார. என்ன கலர் தண்ணிய கலரியா?
ஆ
ஏய், என்ன வேலை செய்யாம?
அட சிலம்பாடி இருந்தங்க பம்ப கம்பெனியில்.
எங்கங்க? பம்பையில்.
பம்ப கம்பெனி.
என்ன ஒரு கம்பெனி இது?
ஓ, வேலை இருந்தாங்களே கம்பெனியில் வேலை செஞ்சீங்க.
என்ன ஒரு வேணும்?
சிலம்பாடி இருந்தங்க.
ஆ உண்மைதான்.
சிலம்பாடி இருந்த உண்மைதான். இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
அடமா, டேய், மென்டல் மாதிரி யாரு நீ? மென்டல?
நானு நானு மென்டலு கம்பெனியும் mental company.
அட மென்டலு. ஆ Company mental mental company mental
ஒரு பதினஞ்சு மென்டலுங்களை ஒன்றா சேர்த்துக்கின்னு மாத்திரை காலி ஆகி போச்சு.
மாத்திரா?
இந்த மென்டல் நம்பர் ஒன்று
ஆமா, நான் ஒண்ணு நானு.
ரெண்டு உள்ள பவுடர் போட்டுங்கிறார். இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
வாங்க. ஏய் வாங்க. யாது விட்டு இங்க வந்து நீ நல்ல தொழில் அங்கேயே இருக்க வேண்டியதானே நீ?
எங்க அதுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் தரணும், அதனால வந்துட்டேன்.
ஆ சும்மா விட்டாங்களா? வேற தேவை கோயிலுக்கு இருக்கிறவங்கள கும்பிடல ஒன்று பிடிச்சின்னு
எவ்வளோ
பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரம்.
பெரிய பத்து ஓடிடுறா.
அட கடகார, டேய் அவன் மூஞ்சில கார் துப்புடா.
பத்தாயிரத்துக்கு வந்துட்டான்.
கடகார பையன், கடகார பையன் அவன்.
பக்கத்துல பரிகில் பட்டுல
ஆ
ஆமா
ராகவேந்திர நாடகம் பண்றதுத ஐம்பதாயிரம் தரணும் ஐயா.
ஆமா,
ஆமா, அதை சொல்லதான் இங்க வந்தேன் நீ.
அவன் ஒழுங்க மாதிரி பேசுறானடா.
மடையில அவங்க தானே எனக்கு ஒரு லட்சம் தரணும். வாங்க.
திருவள்ளூர் நாடகம் பண்றோமா
ம் வா.
பன்னீர் கம்பெனில முப்பதாயிரம் தரணும்.
நான் சொல்லி மூச்சு போறாங்க
பணம் வர
மடையில. டேய் ஆ இதை விட்டா
டேய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஒரு தலைவரை பார்த்து, இந்த ஒரு தலைவரை பார்த்து
தலைவரை பார்த்து
பார்த்தேன்.
சாராய கடை வச்சு பயிற்சி பண்ண.
ஐயோ டேய்,
ஐயோ என்ன கடை ஏ ஓஹோன்னு ஓடின ஊரு தாண்டா இதெல்லாம்.
சாராய கடை
இதே மாரி பேத்து கூடவா?
சாராய கடையா வை ராஜா. உம்மளை கள்ளக்குறிச்சியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு, அதே போல காலை ஒட்டி வாய மொக்க பண்ணி பக்கத்துல படுக்கும்.
அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ சரி வந்துடுற.
டேய், நீ ஆட்டாடாத, என் கூட வந்துடு. உனக்கு அருமையான தொழில்.
என்ன தொழில?
என்ன தொழில்?
ஆ எந்த பக்கத்துல?
எந்த சாராய கடை, என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகனை கடை பொறுத்தல.
சரி, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
ஆ விற்கிற வேலை.
என்று விற்கிற வேலை. ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
எந்த
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
ஏன் வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டு எதுவும் கிடைக்கலனா
அடிக்க மாட்டேன்னு சொல்லு, அடிக்க மாட்டேன்ல, அது எது கீழே போட்டுரு.
அடிக்க மாட்டவா, அடிக்க மாட்டவா? ஆ ஓட்டுனா.
அவனை கூட சொல்ல
டேய் மண்டல, அவன் கூப்பிடுறான்.
நீ ஒன்னா நம்பர் மனுஷன். என் தங்கம் என் சேர்த்து
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டேன்.
அது சப்பா வராது உனக்கு. வாங்க, இப்போ எங்க வந்திருக்கிறோம்? பொற்தாமரவல வந்திருக்கிறோம்.
ஆமாங்க.
இதே இடத்தில் தான் நான் மூவர் உடற்பயிற்சி செய்ய வேண்டாம்.
ஏன் சாத்த போட்டு ஒரு சந்தன போட்டு எனக்கு சாத்த போட்டு ஒரு சந்தன போட்டு எனக்கு நெஞ்சம் உண்டு நெருமை உண்டு ஒரு ராஜா சாராய் கடை காத்திருக்க பாடு ராஜா.
வந்து வந்து ஆனது போது ராஜா.
என்ன செய்யற?
பீ துண்ண போச்சு.
கல்லால அடி கால் வலி போச்சு. எங்க வீட்டு நாய்.
டேய், உடற்பயிற்சி செய்து முடித்து விட்டேன். ஆனால் எனக்கு இப்பொழுது தண்ணி தான் கெடுக்குதுடா, தண்ணி தான் கெடுக்குதுடா.
ஐயா தண்ணி தாக்கம்மா.
ஆமாண்டா,
பையில ஒரு கோட்டை வச்சிருந்த குடிச்சிட்டியா?
பண்ணு தண்ணி தான் கெடுக்குதுடா, கோட்டை இருக்கிறா.
நான் ஒன்னா போட்டு போட்டா மானா உப்பு கறி பொட்டா இருக்கணும்.
உப்பு போற போறது அந்த தெரியுமா? பொறுத்தவரை குளம், குளத்தில் இறங்கி நீர் அருந்தி.
போட.